செந்தமிழன் சீமானின் தம்பி subash rajarajanஇன் இங்கு கூடியிருக்கிற அனைத்து உறவுகளுக்கும் புரட்சிகர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பார்ப்பனிய சித்தாந்தவாதிகள் உத்தரப்பிரதேசத்தில் அன்பு சகோதரி மனிஷாவை பாலியல் வன்புணர்வு செய்து எரித்து கொலை செய்திருக்கின்றனர். மங்கையராய் பிறப்பதற்கு மாதவம் செய்திருக்க வேண்டும் என்பார்கள். ஆனால் இங்கு இந்த இந்திய தேசத்தில் மங்கையராக கூட பிறக்க முடியாது போல. அந்த காலத்திலே இந்த பார்ப்பனிய தர்மம் என்பது கல்யாணம் ஆவதற்கு முன்பதாக பிராமணர்களுக்கு பணிவிடை செய்ய பிராமணர்களோடு கோயிலில் ஏழு நாட்கள் தங்க வேண்டும் என்ற அந்த பார்ப்பனியத்தை, பார்ப்பனிய தர்மத்தை இப்போது இங்கு ஆண்டு கொண்டிருக்கிற உத்தரப்பிரதேசத்தில் ஆண்டு கொண்டிருக்கிற அந்த உத்தரப்பிரதேச அரசாங்கத்தில் கொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். சொந்த நாட்டு குடிமகள் ஒருத்தவளை பாலியல் பலாத்காரம் செய்து அங்கிருக்கிற பயங்கரவாதிகள் தாக்கி அழிக்கிறார்கள். ஆனால் அதை தடுத்து காக்காமல் இந்த உத்தரப்பிரதேச அரசாங்கம் அங்க என்ன புடுங்குது? என்ன புடுங்குது? ஒரு மக்களை கொலை பண்றான், ஒரு மக்களை கொலை பண்றாங்க, எரிச்சு கொலை பண்றான், பாலியல் வன்புணர்வு செய்து எரிச்சு கொலை பண்றான். எந்த இடத்துல அவளை எரிச்சானோ அதே போல அந்த சுட்டு அந்த எரித்து கொண்ட அந்த பயங்கரவாதிகள் எரித்திருக்க வேண்டுமா இல்லையா? நீங்கள் யோகியா? நீங்கள் யோகி அல்ல, ஓட்டு போட்ட மக்களுக்கு துரோகி. நீங்கள் துரோகி. என்ன செய்து கிழிச்சிட்டீங்க? இந்திய நாடு வளருது, அங்க பாருங்க வளர்ந்திருக்கு பாருங்க, ஈஃபில் டவர் உயரத்துல வளர்ந்துருக்குங்க. ஒரு மக்கள் ரோட்ல நடந்து போக முடியல, கற்பழிச்சு கொன்னுடுறான், பாலியல் வன்புணர்வு சென்று கொழுத்து கொன்னுடுறான். ஆசிபாங்கிற ஒரு அருமை கோயிலே வச்சு கற்பழிச்சு கொண்டான். என்ன புடுங்க நீங்க? என்ன செய்து கிழிச்சீங்க? இந்த நாட்டுல நாங்க வாழவே கூடாதா? இந்த நாட்டுல பார்ப்பனர்கள் மட்டும்தான் வாழணுமா? யாருமே வாழக்கூடாதா? ஒருத்தர சுட்டு எரிச்சு வன்புணர்வு செய்து கொன்னு இருக்கான், எதையுமே கண்டுக்காம நாங்க வளர்ந்துட்டோம், நாங்க வளர்ந்துட்டோம், இந்தியா பாருங்க எல்லாத்திலும் முதலிடம் இருக்கு, எல்லாத்திலும் முதலிடம் இருக்கு. ரோட்ல நடந்து போக முடியல. முதல்ல பாதுகாப்பை கொடுத்துட்டு அப்புறம் நீ வளர்ச்சியை பத்தி பேசு. ஒழுங்கா பாதுகாப்பு கூட கொடுக்க தெரியல உங்களுக்கு. நீங்க இந்திய நாடு வளருது, அது வளருது, இது வளருதுங்கிறீங்க. பாபர் மசூதி பாபர் மசூதி இடிப்பு வழக்குல பாத்தீங்கன்னா எந்த ஒரு உள்நோக்கத்தோடையும் அவங்க செய்யல, அந்த உள்நோக்கத்தோட செய்யல அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியிருக்காங்க. நாங்க ஒழுங்கா இங்கதான் பாபர் மசூதி கட்ட போற, பாபர் மசூதி இடிச்ச இடத்துல நாங்க இங்கதாங்க ராமருக்கு கோயில் கட்ட போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தா எங்க அன்பு இஸ்லாமிய உறவுகள் ஒரு பத்து கல் எடுத்து கொடுத்துட்டு கூடிய சிமெண்ட் எடுத்து கட்டி கொடுத்துருப்பாங்க. ஆனா ராமர் இங்கதான் பிறந்தாரு, இந்த இடத்துல தான் பிறந்தாரு. ஆதாரம் இருக்கா? நிரூபிக்க முடியுமா இங்கதான் பிறந்தார் என்று?
எந்த ஒரு உள்நோக்கம் இல்லை என்று அங்க குற்றவாளிகளை விடுவிச்சிருக்காங்க. நான் என்ன கேட்கிறேன், இருபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு மேலாக ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் அப்பாவி தமிழர்களை, ஒன்றுமே செய்யாத அப்பாவி தமிழர்களை இன்று வரைக்கும் சிறையில் கொடுமைப்படுத்திக் கொண்டிருக்கிறீர்களே, சேர அவர்கள் உள்நோக்கத்தில் செய்யவில்லை என்று உங்களால் விடுவிக்க முடியுமா? எந்த ஒரு உள்நோக்கத்திலும் செய்யவில்லை என்று உங்களால் விடுவிக்க திராணி இருக்கா? தெம்பு இருக்கா? இங்க இருக்கிற நாட்டில் இருக்கிற விவசாயிலாம் ஏற்கனவே பாதி பேர் தூக்கு போட்டு இறந்துட்டாங்க. எல்லாரையும் கடன்காரன் ஆக்கி விட்டுட்டு இவர் இருக்கிறாரு. இதுல வந்து வேளாண் மசோதான்னு புது மசோதா கொண்டு வர்றாரு. இருக்கிற ஏற்கனவே பாதி பேர் வந்து தூக்கு போட்டு இறந்துட்டாங்க. கட்ட முடியல, வட்டிக்கு பணம் வாங்கி விவசாயம் பண்ணாங்க, கட்ட முடியலன்னு சொல்லிட்டு பாதி பேர் தூக்கிட்டு இறந்துட்டாங்க. இவர் அதையும் தாக்கி எப்படியாவது அழிக்கணும். இந்த நாட்டுல விவசாயி வாழவே கூடாது, பன்னாட்டு நிறுவனங்கள் மட்டும்தான் இந்த மண்ணிலே வாழ வேண்டும், இங்கு மட்டும்தான் வணிகம் செய்ய வேண்டும் என்று இந்த மண்ணிலே ஆண்டு கொண்டிருக்கிற மத்திய ஆட்சி கொண்டு வருகிறது. நான் கேட்கிறேன், நீங்கள் நடத்துகிறது மத்திய ஆட்சியா இல்லை மனுதர்ம ஆட்சியா? மத்திய ஆட்சி நடத்துறீங்களா, மனுதர்ம ஆட்சி நடத்துறீங்களா? ஓட்டு போட்ட மக்களுக்கு பொட்டு வச்சு வேடிக்கை பார்க்கிறது நியாயமா? நியாயமா நான் கேட்கிறேன். எதை எடுத்தாங்க, எதை எடுத்தாலும் போராடுதுங்க போராடுதுங்கன்னு சொல்லுவாங்க. போராடுறீங்க, தமிழ்நாட்டில் உள்ளவங்க எல்லாம் போராடுறாங்க போராடுறாங்கன்னு சொல்றாங்க. எங்களுக்கு அன்பு எனக்கு எங்களுடைய எங்களுக்கு அருமையா கற்பிக்கிறாங்க. போராடும் போது வீண் முயற்சி என்பார்கள், அதுவே வென்று விட்டால் விடாமுயற்சி என்பார்கள். நாங்கள் விடாமுயற்சியோடு இந்த சீர்காழி மண்ணிலே பாரத ஸ்டேட் வங்கிக்கு முன்பாக அனைத்து இயக்கத்தை சார்ந்தவர்களும் இந்த மண்ணிலே ஏதோ ஒரு மண்ணில அந்த அந்த பொண்ணை கற்பழிச்சு செய்தான் இல்லாம அவளும் சக மனிதர்கள் தானே என்று இந்த மண்ணிலே நாங்கள் போராடி கொண்டு இருக்கிறோம். மாட்டுக்கறியை வெட்டினா மாட்டுக்கறியை மாடை வெட்டினதுக்கு வந்து இவன் மாட்டுக்கு வெட்டிட்டாங்க, அவனை வெட்டி கொல்லுங்கிறாங்க. எங்கள் தங்கையா கற்பழிச்சு கொன்னு இருக்காங்க. அப்ப மாட்டோட உயிர் உங்களுக்கு உயிர், எங்களுடைய தங்கை உயிர் எங்களுக்கு என்ன மயிரா? எதற்காக கொண்டீங்க? என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? என் அன்பு உறவுகளே, நாங்கள் இந்த மண்ணிலே அத்தனை இயக்கமும் சேர்ந்து இந்த மண்ணிலே பார்ப்பனை சித்தாந்த அரசியலை ஒடுக்க வரும் போராடி கொண்டே இருப்போம் என்று நாம் தமிழர் கட்சி சார்பாக வணக்கம் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.